ஆன்மீகத்தின் அடிப்படை புரிதல், ஒவ்வொரு முகமும் கடவுளின் உருவம், பகுதி 2. இந்த அத்தியாயத்தில் ஆன்மீகத்தின் அடிப்படை புரிதலை, அதாவது உயர்ந்த அறிவு, சுய அறிவு மற்றும் சாங்கிய யோகா ஆகியவற்றை ஆராய்வோம். இது சந்த் நாம்தேவ் தனது குருவான விசோபா கேசரிடமிருந்து பெற்ற புரிதல். அவரது முழு கண்ணோட்டமும் மாற்றப்பட்டது, மேலும் அவர் ஒரு நாயிடமிருந்து கூட தெய்வீக உணர்வைக் காணத் தொடங்கினார். யமராஜரிடமிருந்து நச்சிகேதரும், ஸ்ரீ கிருஷ்ணரிடமிருந்து அர்ஜுனனும், நிவ்ருத்திநாதரிடமிருந்து சந்த் ஞானேஸ்வரரும், குரு ராமானந்தரிடமிருந்து கபீரும், குரு வஷிஷ்டரிடமிருந்து ஸ்ரீ ராமரும், ராமகிருஷ்ண பரமஹம்சரிடமிருந்து சுவாமி விவேகானந்தரும் பெற்ற அதே அறிவு இது. வெவ்வேறு குருக்கள் மூலம், வெவ்வேறு வழிகளில், வெவ்வேறு மொழிகளில் சீடர்களுக்கு கடத்தப்பட்ட அதே அறிவு இதுவாகும், மேலும் எதிர்காலத்தில் அவர்களுக்கு தொடர்ந்து கடத்தப்படும். இந்த ஞானோதயத்தில், இன்றைய மேம்பட்ட அறிவியலால் கூட பதிலளிக்க முடியாத பல கேள்விகளுக்கான பதில்களைக் காண்கிறோம். கடவுள் என்றால் என்ன, மாயை என்றால் என்ன, ஒரு உயிரினம் என்றால் என்ன, இந்த உலகம் என்றால் என்ன, கடவுளின் மற்றும் நம்மை பற்றிய உண்மையான இயல்பை வெளிப்படுத்தக்கூடிய அறிவு என்ன? இவை ஒரு முழு ஆய்வுக் கட்டுரை கூட பதிலளிக்க போதுமானதாக இல்லாத கேள்விகள். இருப்பினும், அவற்றை இங்கே சுருக்கமாகக் கூற முயற்சிப்போம். கடவுள், சுயம் மற்றும் மாயை என்றால் என்ன? ஈஸ்வர், அல்லா, கடவுள், இதை நாம் சுயம் அல்லது உச்ச உணர்வு என்றும் அழைக்கிறோம். அதன் அசல் வடிவத்தில் அது பெரிய வெறுமை, உருவமற்ற, பிறக்காத, எங்கும் நிறைந்த, நித்தியமான, எல்லையற்ற, வார்த்தைகளற்ற, இரட்டையற்ற, வேறு எதுவும் இல்லாத இடத்தில். இந்த வார்த்தைகளால் கூட கடவுளை வரையறுக்க முடியாது, ஏனெனில் அவர் வரையறுக்க முடியாதவர். கடவுளின் இந்த அசல் வடிவம் அவரது சமாதி நிலை, இதை நாம் ஓய்வில் சுயம் என்றும் அழைக்கலாம். எல்லோரையும் பார்க்கும் நம் கண்கள் தன்னையே பார்க்க விரும்பினால், அவர்கள் என்ன செய்வார்கள்? அவர்கள் ஒரு கண்ணாடி முன் நிற்க வேண்டும். அவர்கள் ஒரு கண்ணாடி வழியாக மட்டுமே தங்களை பார்க்க முடியும். அதேபோல், கடவுளும் தன்னை அறிய விரும்பினார், தன்னை அனுபவிக்க விரும்பினார், அதனால் அவர் மாயை படைத்தார்.
மாயை கடவுளின் மந்திரம், கண்ணாடி என்றும் அழைக்கலாம். அதை மாயை என்று அழைப்பதன் மூலம், கடவுள் ஒன்றிலிருந்து இரண்டானார். கடவுளுக்கும் அவரது மாயைவிற்கும் ஆன்மீகத்தில் மாயை மற்றும் மாயாவதி, புருஷன் மற்றும் பிரகிருதி, சிவன் மற்றும் சக்தி, ஜீவன் மற்றும் ஜீவாத்மா, லீலா மற்றும் லீலாதர் போன்ற வெவ்வேறு பெயர்கள் வழங்கப்பட்டுள்ளன. நீங்கள் எந்த பெயரைக் கொடுத்தாலும் அது ஒன்றே. தியானத்தில் கடவுளின் செயல்பாட்டின் பெயர் மாயை. புரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு விஷயம் என்னவென்றால், கடவுள் உண்மையில் ஒன்றிலிருந்து இரண்டாக மாறவில்லை, அவர் வெறுமனே இரண்டின் மாயையை உருவாக்கினார். இதன் பொருள் மாயை இல்லை, அது இருப்பதாகத் தெரிகிறது. ஆனால் கடவுளின் படைப்பாற்றல் தான் மாயையை கூட யதார்த்தத்தை விட நம்பத்தகுந்ததாக ஆக்குகிறது. இது ஒரு கண்ணாடி கட்டிடத்திற்குள் நுழைந்து எல்லா இடங்களிலும் உங்கள் பிரதிபலிப்பை பார்ப்பது போன்றது, மேலும் நீங்கள் உண்மையான இடத்தில் இருப்பதை வேறு யாராலும் கண்டறிய முடியாது. அதேபோல், மாயையிற்குள் இருக்கும் சுயத்தை நாம் புரிந்துகொள்ள முடியாது. சுய அறிவு ஏன் அவசியம்? மனிதர்களுக்கு ஒரு தோன்றுமளவிலுள்ள உடல், எனவே அவர்கள் சிறிது முயற்சிக்குப் பிறகு கண்ணாடியில் பிடிக்கப்படலாம். ஆனால் மாயையில் எண்ணற்ற பிரதிபலிப்புகளுக்கு மத்தியில் மறைந்திருக்கும் உருவமற்ற, பண்புகளற்ற, நுட்பமான, கண்ணுக்குத் தெரியாத கடவுளை எவ்வாறு பிடிக்க முடியும்? அத்தகைய சூழ்நிலையில், சுய அறிவின் பங்கு தொடங்குகிறது. உலகம் என்று அழைக்கப்படும் இந்த மாயையான மாயையில் தொலைந்து போன மகிழ்ச்சியான அந்த சாதாரண உலக மக்கள், சுய அறிவுக்கான எந்த தேவையையும் உணரவில்லை. அவர்கள் ஆன்மீக அறிவை பயனற்றதாகக் கருதி, உலக அறிவு மற்றும் அறிவியலுடன் திருப்தி அடைகிறார்கள். ஆனால் கடவுளைத் தேடுபவருக்கு, ஒரு பக்தருக்கு அல்லது தனது சொந்த இருப்பைத் தேடுபவருக்கு, சுய அறிவு அவசியம். ஞானம் பெறுவதற்கு முன்பு, உலகில் நாம் உணரும் அனைத்தும் வெறும் மாயைதான். மாயையின் செல்வாக்கின் காரணமாகவே இரண்டு விஷயங்கள் ஒன்றுக்கொன்று வேறுபடுகின்றன, மேலும் இரண்டு பேர் வேறுபடுகிறார்கள். உண்மை ஒன்றுதான், ஆனால் மாயையின் மாயை அதை நான், நீ, அவன் என்று பிரிக்கிறது. மனித பார்வைக்கு மாயை தான் காரணம், அது ஒன்றை மற்றொன்றிலிருந்து தனித்தனியாகக் காண்கிறது. ஆனால் ஞானத்தின் ஒளி மாயையின் திரையை அகற்றும்போது, சந்த் நாம்தேவ் விஷயத்தில் நடந்தது போல, ஒருவர் எல்லா இடங்களிலும் ஒரே கடவுளைக் காணத் தொடங்குகிறார். ஒரு உயிரினத்தின் நிலை. ஒரு உயிரினம் அல்லது ஒரு தனிநபரைப் பற்றி பேசினால், அதை ஒரு சமன்பாட்டின் மூலம் புரிந்துகொள்ளலாம்.
ஜீவன் சமன் தோன்றுமளவிலுள்ள உடல் கூட்டல் மனம் கூட்டல் புத்தி கூட்டல் அகங்காரம் கூட்டல் சுயம், பௌதிக உடல் கூட்டல் மனம் கூட்டல் புத்தி கூட்டல் அகங்காரம் சமன் மாயை. இவ்வாறு, மன உடல் என்பது ஆன்மா, மாயை மற்றும் சுயத்தால் ஆன ஒரு இயந்திரம். இந்த இயந்திரத்தில், மனம், புத்தி, அகங்காரம் மற்றும் பௌதீக உடல் அனைத்தும் மாயையின் பகுதிகள். மேலும் இவை அனைத்தின் மையத்திலும் அமர்ந்திருக்கும் சுயம், இந்த இயந்திரத்தை இயக்கும் உணர்வு. அந்த உணர்வு மட்டுமே எப்போதும் இருந்த, இருக்கும், எப்போதும் இருக்கும் ஒரே உண்மை. மீதமுள்ளவை காலப்போக்கில் உருவாக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றன. ஒரு உயிரினத்திற்குள் "நான்" என்ற உணர்வுதான் அகங்காரம். மனித உடலில் "நான்" என்ற உணர்வு விழித்திருக்கும் வரை, அந்த நபர் தனது அடையாளத்தை "நான் தான்" மறந்து, தன்னை ஒரு தனி, தன்னிறைவு பெற்ற தனிநபராகக் கருதுகிறார். சுயம் இந்த உடலின் மூலம் செயல்களைச் செய்தாலும், தனிநபர் தன்னைச் செய்பவராகக் கருதி வாழ்கிறார். புலன்கள் காரணமாக, அவர் தனது அடையாளத்தை உடலின் மூலம் மட்டுமே அறிவார். அவருக்கு, அவரது புலன்கள் வெளிப்படுத்துவது மட்டுமே உண்மை. அவரது சிந்தனை அவரது மனதின் எல்லைகளுக்குள் மட்டுமே உள்ளது. அவரது உணர்ச்சிகள், எண்ணங்கள், வார்த்தைகள் மற்றும் செயல்கள் மாயைக்குள் சுழல்கின்றன, அதை தாண்டி ஊடுருவ முடியாது. எனவே, மனதின் வரம்புகள் விரிவடையும் வரை, அனைத்தும் மாயை என்றும், மனதிற்கு அப்பால் உண்மை இருக்கிறது என்றும் நாம் கூறலாம். ஞானம் பெற்றவரின் நிலை. சுய அறிவின் செல்வாக்கின் கீழ், அகங்காரம் நொறுங்கி, மாயை மறைந்து, சுயம் விழித்துக் கொள்கிறது. இது சுய உணர்தல் நிலை என்று அழைக்கப்படுகிறது, இதில் சுயம் தனக்குத்தானே திரும்புகிறது. இந்த நிலையில், மாயையின் அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்ட ஒரு நபர், தனது உண்மையான தன்மையையும் மற்றவர்களின் உண்மையான தன்மையையும் அங்கீகரிக்கிறார். அவர்களின் பாகுபாடு உணர்வு மறைந்து, அவர்களுக்குள் ஒற்றுமை உணர்வு விழித்துக் கொள்கிறது. பின்னர் அவர்கள் தங்களுக்குள்ளும் மற்ற அனைத்து உயிரினங்கள் மற்றும் பொருட்களிலும் ஒரே சர்வவியாபியை அனுபவிக்கிறார்கள். அவர்களின் அனைத்து தீமைகளும் மறைந்துவிடும், ஏனென்றால் வேறு யாரும் இல்லாதபோது, அவர்கள் யாரிடம் கோபப்படவோ, வெறுக்கவோ, எதிர்பார்க்கவோ அல்லது ஆசைப்படவோ முடியும்? அவர்களின் தனிப்பட்ட ஆசைகள் அனைத்தும் மறைந்து, உள்ளிருந்து அவர்கள் அனைவரின் மீதும் அன்பையும் இரக்கத்தையும் ஊற்றுகிறார்கள். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், அவர்களே அன்பு மற்றும் பேரின்பத்தின் கடலாக மாறுகிறார்கள்.
மாயையின் கீழ் உலக நிலை. ஒரு திரைப்படத்தின் உதாரணத்தின் மூலம் மாயையின் கீழ் இந்த உலகத்தை நாம் புரிந்துகொள்ள முடியும். ஒரு திரைப்படத்தைப் போலவே, முழு உலகமும் திரையில் ஒளிக்கதிர்களால் உருவாக்கப்பட்டது. வெவ்வேறு காட்சிகள் மற்றும் கதாபாத்திரங்கள் ஒருவருக்கொருவர் பேசுகின்றன, சண்டையிடுகின்றன, பாடல்களை பாடுகின்றன. ஒரு முழு வாழ்க்கையையும் வாழ்வதை கற்பனை செய்து பாருங்கள். பார்வையாளருக்கு இது எல்லாம் பொய் என்று தெரிந்தாலும், அவர்கள் இன்னும் அதனுடன் இணைகிறார்கள், சிறிது நேரம். அதனால்தான் அவர்கள் சில நேரங்களில் அழுது, சில நேரங்களில் சிரித்து தியேட்டரை விட்டு வெளியேறுகிறார்கள். இந்த உலகமும் கடவுளால் உருவாக்கப்பட்ட ஒரு திரைப்படம். படத்தில் வரும் கதாபாத்திரங்கள் நாம் உண்மையான உயிரினங்கள், அவர்கள் நம்மை உண்மையாகக் கருதுகிறார்கள். இந்த திரைப்படத்தை உருவாக்கியவர் கடவுள், படைப்பாற்றல், மகிழ்ச்சி, ஆச்சரியம் மற்றும் பாராட்டு ஆகியவற்றை அனுபவிக்க இந்த சிறந்த திரைப்பட உலகத்தை உருவாக்கியவர். ஆத்ம ஞானம் அடைய முன்னேற்பாடு. சுய உணர்தல் போன்ற உயர்ந்த அறிவு நம் அனுபவத்தில் நுழைய, நாம் முதலில் நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். நாம் நம் மனம், புத்தி மற்றும் உடலில் செயல்பட வேண்டும். நம் உள்ளுணர்வைச் செம்மைப்படுத்தி, கடவுள் மீதான உண்மையான பக்தியை எழுப்ப வேண்டும். பக்தி மற்றும் தூய்மையை அதிகரிக்க சில முறைகள் உள்ளன. அவற்றில் கேட்பது, படிப்பது மற்றும் உண்மையைச் சிந்திப்பது ஆகியவை அடங்கும். தெய்வீக குணங்களைப் பற்றி தியானம் செய்தல், சத்தியத்தின் சகவாசத்தில் இருத்தல், வஞ்சகமற்ற வாழ்க்கையை வாழ்வது, செயல்களைச் செய்யும்போது செயல் உணர்வைத் துரத்தல், உலகின் ஒவ்வொரு படைப்பிலும் கடவுளைக் காண பாடுபடுதல், நம் உடலையும் புலன்களையும் ஒழுங்குபடுத்துதல், பயனற்ற விஷயங்களிலிருந்து நம் மனதை நீக்குதல், மனநிறைவு மற்றும் பொறுமையுடன் வாழ்வது, விமர்சனம் மற்றும் வதந்திகளைத் தவிர்ப்பது, மன்னிப்பு, கருணை மற்றும் அனைவரிடமும் கருணை ஆகியவற்றை வளர்ப்பது. நமது குருவின் மீது முழுமையான நம்பிக்கையும் நம்பிக்கையும் கொண்டிருத்தல் மற்றும் அவரது கட்டளைகளுக்குக் கீழ்ப்படிதல். நமது உணர்ச்சிகள், எண்ணங்கள் மற்றும் செயல்களில் தூய்மையும் நல்லொழுக்கமும் அதிகரிக்கும் போது, நாம் ஞானம் பெறுவதற்கு மேலும் மேலும் தகுதியானவர்களாக மாறுவோம். அடுத்த பதிவில் ஞான கங்கை பாய்ந்து ஓடுகிறது, தன்னலமற்ற வாழ்க்கையை எடுத்துக்காட்டுதல், பகுதி 1 கேட்கலாம்.